Hi friends, இந்த வீடியோ நம்ம சூப்பரான ஒரு தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. அதாவது இந்த வருடத்திற்கான மக்களுடன் முதல்வர் திட்டம் மூலமாக நடத்தக்கூடிய அந்த சிறப்பு முகாமுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இது சம்பந்தமான தகவல் தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த தகவல் முடிஞ்சவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் இந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத சொல்லிடலாம். ஸோ ஏற்கனவே கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா அதற்கான அரசாணை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. இந்த அரசாணைக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படும் கிளிக் பண்ணி படிச்சுக்கலாம். அதாவது சிம்பிளாக சொல்லிடுறேன், இந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் அப்படிங்கிறது என்னன்னா, ஒவ்வொரு கிராம ஊராட்சிகள்லையும் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 13 துறைகள் ஒன்றா சேர்ந்து ஒவ்வொரு கிராம ஊராட்சியிலையும் ஒரு சிறப்பு முகாம் நடத்துவாங்க. 13 துறைகள்ல இருந்து குறிப்பிட்ட நபர்கள் அந்த முகாமில் இருப்பாங்க. ஸோ அந்த 13 துறைகள் மூலமாக கிடைக்கக்கூடிய 63 சேவைகள் சம்மந்தமாக பொதுமக்கள்கிட்ட இருந்து மனு வாங்கி அந்த மனு மீது உரிய நடவடிக்கை 30 நாட்களுக்குள்ளார எடுத்துருவாங்க. ஸோ இதுதான் இந்த மக்களுடன் முதல்வர் திட்டத்திற்கான ஒரு நோக்கம். ஸோ இந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா 2 கட்டமாக நடைபெற்றுச்சு. தமிழ்நாட்டில் மொத்தமாக 1745 இடங்கள்ல இந்த மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்டம் முகாம் நடந்து முடிஞ்சது. ஸோ இதன் மூலமாக பொதுமக்கள் நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. அது சம்மந்தமாக நிறைய செய்தி வெளியிட்டு இருந்தாங்க. ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் பற்றி நிறையா ஒரு விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்தியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் மீண்டும் இந்த மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதான் அந்த செய்தி வெளியீடு. இதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். வெளியிட்ட நாள் 21/5, செய்தி வெளியீடு எண் 688. ஸோ கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நகர்ப்புற உள்ளாட்சிகள்லையும் இந்த மக்களுடன் முதல்வர் சிறப்பு திட்டம் முகாம் நடந்து முடிஞ்சது. இந்த இரண்டாம் கட்டமாக கிராம ஊராட்சிகளில் வந்து நடக்க போறதா சொல்லியிருக்காங்க. கடந்த வருடம் நகர்ப்புற உள்ளாட்சி, இந்த வருடம் கிராமப்புற ஊராட்சிகள்ல வந்து நடக்க போகுது. கடந்த வருடம் 2058 முகாம் வந்து நடத்தியிருக்கிறாங்க. அதாவது 2 கட்டமாக நடத்துனாங்க. அதாவது மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட 4 மாவட்டங்களுக்கு தனியாகவும் மீதி இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு வந்து தனியாகவும் நடத்துனாங்க. அதில் மொத்தமாக 2058 முகாம் வந்து நடத்தி அதில் 8.74 லட்சம் மனுக்கள் பெறப்பட்டு அதுக்கு 30 நாட்களுக்குள்ளார தீர்வு காண்டிருக்காங்க. ஸோ இப்போ இரண்டாம் கட்டமாக 12,525 கிராம ஊராட்சிகளில் 2500 சிறப்பு முகாம்கள் நடத்த போறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த வாய்ப்பு எல்லாருமே பயன்படுத்திக்கணும். மனு வந்து கொடுங்க. அந்த மனு மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க எடுக்கல அது ரெண்டாவது பிரச்சனை. பட் இந்த முகாமில் கலந்துக்கிட்டு மனு கொடுக்க ட்ரை பண்ணுங்க. இப்போ 63 சேவைகள் அப்படின்னு சொல்லியிருந்தோம், அதை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். அதுக்கப்புறம் எந்த தேதியில் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த 63 சேவைகள் என்னென்ன அப்படின்னா, புதிய மின் இணைப்பு வேண்டி நீங்கள் மனு கொடுக்கலாம், அல்லது மின் இணைப்பு பெயர் மாற்றம் வேண்டி மனு கொடுக்கலாம். அப்புறம் முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் அல்லது ரூரல் டெவலப்மெண்ட் அந்த துறை சார்ந்த மனுக்கள் நீங்கள் கொடுக்கலாம். இப்போ வந்து பெர்த் சர்டிஃபிகேட் வரல அல்லது டெத் சர்டிஃபிகேட் கிடைக்க மாட்டேங்குது, டேக்ஸ் ப்ராப்பர்ட்டி சொத்து வரி வந்து சொத்து வரி ரசீதுக்கான அந்த மனு நீங்கள் கொடுக்கலாம். அதே மாதிரி குடிநீர் இணைப்புக்கான மனு கொடுக்கலாம். அல்லது இந்த ட்ரைனேஜ் கனெக்ஷனுக்கான மனு கொடுக்கலாம். தென் பதிவுத்துறை ரெவன்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறையில் முக்கியமாக பட்டா டிரான்ஸ்ஃபரு, அதே மாதிரி சப்டிவிஷன் நம்பரு, அது சப்டிவிஷன் பண்ணுறது, தென் சர்வே பண்ணுறது, இது சம்மந்தமான மனுக்கள் கொடுக்கலாம். ஆன்லைன் பட்டாவில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அது சம்மந்தமாக மனு கொடுக்கலாம். ஆன்லைன் நேம் சேஞ்சில் மனு கொடுக்கலாம். தென் வாரிசு சான்றிதழ் அது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா மனு கொடுக்கலாம். ஜாதி சான்றிதழ் வேண்டி மனு கொடுக்கலாம். ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா வருவாய்த்துறை மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான சான்றிதழ் சம்மந்தமாக நீங்கள் மனு வந்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் ஹவுசிங் அண்ட் அர்பன் டெவலப்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் பிளான் அப்ரூவல் வந்து பெண்டிங் இருக்குன்னா அது சம்மந்தமாக நீங்கள் வந்து மனு கொடுக்கலாம். அதே மாதிரி போலீஸ் துறையில் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா காவல்துறை சம்மந்தமான மனுக்கள் வந்து கொடுக்கலாம். டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு, இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த மாற்றுத்திறனாளிக்கான அடையாள அட்டை இன்னும் கிடைக்காம இருக்கலாம், அப்ளை பண்ணியிருப்பீங்க கிடைக்காம இருக்கும். ஸோ அது ரிலேட்டடாக நீங்கள் வந்து மனு கொடுத்து அந்த அடையாள அட்டை வாங்கிக்கலாம். சோசியல் வெல்ஃபேர், அதாவது இந்த 3 ஸ்கீம் இருக்குது பார்த்தீங்களா, புதுமை பெண் scheme, sponsorship scheme for orphans, அதுக்கப்புறம் கேர்ள் சைல்டு ப்ரொடெக்ஷன் ஸ்கீம், இந்த ஸ்கீம் சம்மந்தமான மனுக்கள் நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஆதி திராவிடர் நலத்துறையில் பல்வேறு சேவைகள் வந்து இருக்குது, அது சம்மந்தமான ஸ்காலர்ஷிப், ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஸ்காலர்ஷிப் வந்து கிடைக்காம இருக்கு அப்படின்னா அது சம்மந்தமான மனுக்கள் வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி இலவச வீட்டுமனை பட்டா வேண்டி மனுக்கள் வந்து கொடுக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வாழ்வாதாரத்திற்கு இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு சிறு தொழில் தொடங்க போகிறீங்க, அந்த ஸ்கீம் மூலமாக உங்களுக்கு ஒரு சில நிறைய ஸ்கீம்ஸ் வந்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்கீம் மூலமாக உங்களுக்கு கடன் உதவி கிடைக்கணும் அப்படின்னா அது ரிலேட்டடாக மனுக்கள் வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறையா சேவைகள் வந்து இருக்குது, 63 சேவைகள் வந்து இருக்குது. இதை தாண்டி வேறு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலும் அது சம்மந்தமாகவும் நீங்கள் மனுக்கள் வந்து கொடுக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி சேவைகள் வந்து இருக்குது. ஓகே, இப்போ எந்த தேதியில் இது நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் முதற்கட்ட வெற்றியை தொடர்ந்து இரண்டாம் கட்டமாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் இத்திட்டம் குறித்து சிறப்பு முகாம்களை நடத்திட அரசு முடிவு செய்துள்ளது. எப்போ? வரும் ஜூலை 15 முதல் செப்டம்பர் 15 வரை இந்த முகாம்களை நடத்திடவும், இந்த முகாம்களில் பெறப்படும் மனுக்கள் மீது ஆகஸ்ட் 15 முதல் அக்டோபர் 15க்குள் தீர்வு காணப்பட வேண்டும் என்ற நோக்கில் இலக்குகள் நிர்ணயிக்கப்பட்டு மக்களுடன் முதல்வர் திட்டம் இரண்டாம் கட்டமாக செயல்படுத்தப்பட உள்ளது. சரிங்களா? மொத்தம் எந்த எந்த துறை அப்படிங்கிறது இங்கே சொல்லியிருக்கிறாங்க பாருங்க. ஸோ எப்போ நடக்க போகுதுன்னா ஜூலை 15ல இருந்து செப்டம்பர் 15 வரைக்கும் நடக்க போகுது. அதற்கு அந்த மனுக்கள் மீதான தீர்வு ஆகஸ்ட் 15ல இருந்து அக்டோபர் 15க்குள்ளார தீர்வு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தம் 13 துறைகள். இதில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, எரிசக்தி துறை, உள் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, அதான் அந்த தாட்கோ ஸ்கீம் தான் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அது சம்மந்தப்பட்ட துறைகள், வேளாண்மை உழவர் நலத்துறை, கால்நடை பராமரிப்பு, பால்வளம், மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை ஆகிய 15 துறைகள் சார்ந்த மனுக்கள் இந்த முகாம்களில் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும்.
மொத்தம் 37 மாவட்டங்களில் இருக்கக்கூடிய 388 ஒன்றியங்களில் அடங்கியுள்ள 12,525 கிராம ஊராட்சிகளில் ஏறத்தாழ 2500 முகாம்கள் நடத்திட திட்டமிட்டுள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த சிறப்பு முகாம் ஒவ்வொரு கிராம ஊராட்சியிலும் எங்க எப்போ நடைபெறுது அப்படிங்கிற தகவல் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ போன வருஷம்லாம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு சில மாவட்டங்களுக்கு வந்து இந்த டிஎன் டிஸ்ட்ரிக்ட் போர்ட்டல்னு ஒன்று இருக்குது. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இதில் போனீங்கன்னா எல்லா மாவட்டத்தினுடைய பெயரும் இதில் இருக்கும். இந்த உங்களுடைய மாவட்டம் எதுவோ அந்த மாவட்டத்தினுடைய பெயர் ஜஸ்ட் கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் அந்த மாவட்டத்தினுடைய வெப்சைட் லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா சர்ச் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் போயிட்டு இந்த பாக்ஸில் ஜஸ்ட் மக்களுடன் அப்படின்னு மட்டும் டைப் பண்ணுங்கள். ஜஸ்ட் சர்ச் சிம்பிள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கிராம ஊராட்சிகளில் makkaludan mudhalvar scheme எப்போ நடைபெறுது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, makkaludan mudhalvar scheme ப்ரோக்ராம் 16/2/2024. இது வந்து முதற்கட்டமாக நடந்த அந்த சிறப்பு முகாமுக்கான இன்ஃபர்மேஷன் அதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் ஜூன் மாதம் நடைபெறுது பார்த்தீங்களா. ஸோ அப்போ எங்கே நடக்குது அப்படிங்கிறது இதில் சொல்லியிருப்பாங்க. சாரி, ஜூலை மாதம் நடக்க போகிறதுல எங்கே நடக்குது அப்படிங்கிற அந்த டேட் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. அதன் மூலமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஜஸ்ட் அந்த இன்ஃபர்மேஷன் கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு PDF file தான் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதில் அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டேட் போட்டிருப்பாங்க. மொத்தம் 30 நாள் சிறப்பு முகாம் நடக்கும். அந்தந்த மாவட்டத்தில் எங்கெங்கே நடக்குது அப்படிங்கிறத டேட் போட்டு முகாம் நடைபெறக்கூடிய அந்த கிராம ஊராட்சியினுடைய பெயர், அப்புறம் முகாம் எந்த இடத்துல நடைபெறுது அந்த அட்ரஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நேரடியாக நீங்கள் அங்கே போயிட்டு உங்களுக்கு என்ன சேவை வேண்டுமோ அதற்கான மனுக்கள் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அல்லது கிராம நிர்வாக அலுவலர் விஏஓ ஆஃபீஸர்கிட்ட போயிட்டு கூட அவங்க ஆஃபீஸில் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அந்த பர்டிகுலராக அந்த ஜூலை மாதத்தில் உங்கள் கிராம ஊராட்சிக்கு எங்கே அந்த சிறப்பு முகாம் நடக்குது அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. நீங்கள் அங்கே போயிட்டு கூட மனுக்கு வந்து கொடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அடுத்தபடியாக நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிறப்பு முகாமில் கலந்துக்கிட்டு இப்போ இலவச வீட்டுமனை பட்டா வேண்டி மனு, அல்லது சர்வே நம்பரில் ஒரு பிரச்சனை இருக்குது, சப்டிவிஷன் நம்பரில் ஒரு பிரச்சனை இருக்குது, அல்லது புதுசாக ரேஷன் கார்டை அப்ளை பண்ணி உங்களுக்கு இன்னும் ரேஷன் கார்டு கிடைக்கல, ஸோ இது போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் எப்படி மனு எழுதுறது அப்படிங்கிற தகவல் என்னோட அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இந்த இன்ஃபர்மேஷன் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். லாஸ்ட் டைம் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க எப்போ அந்த சிறப்பு முகாம் வரும் அப்படின்னு. அதனால தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.